வேங்கடமங்கலம் ஊராட்சியில் 76வது குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டது. நாட்டின் 76வது குடியரசு தினம் இந்தியா முழுவதும் ஜனவரி 26இல் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட வேங்கடமங்கலம் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஊராட்சி செயலர் திருமதி வளர்மதி தலைமையிலும் மற்றும் அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியர் திருமதி அகிலா, உதவி ஆசிரியர் ரெஜினா தலைமையிலும் தேசிய கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அரசு தொடக்கப்பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு வில்லுப்பாட்டும் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த குடியரசு தின விழா நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக வேங்கடமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி கல்யாணி ரவி, துணைத் தலைவர் ச. சந்திரன் மற்றும் அரசு தொடக்கப்பள்ளியில் ஆசிரியர்கள் ஸ்ரீதேவி பிரியா, சிந்துஜா, பின்னர் அனைத்து வார்டு உறுப்பினர்களும் ஊராட்சி துப்புரவு பணியாளர்களும் பொதுமக்களும் காவல்துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். மனித உறுதி இtv செய்திகளுக்காக செங்கல்பட்டு மாவட்ட நிருபர் வினோதினி சதீஷ்குமார்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இtv சேனலை தவறாமல் பார்க்கவும்.